வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை எந்த விதத்திலும் மூட மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இப்போ விச்சக ராசிக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக போதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா விருச்சகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது நம்ம பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ஆகிய குரு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கிறார் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் ராகு நாலாம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலும் இருக்கிறார் ஸோ இது மாதிரி ஒரு கிரக சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களும் நிறையா ஸ்ட்ரெஸ்ஸும் நிறையா முயற்சிகளும் நிறைந்த ஒரு காலகட்டத்தை காட்டுதுங்க இப்போது குருவே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நமக்கு அவ்வளவு வேகமாக நடக்காது நம்ம எதை எதிர்கொள்கிறோமோ அது கொஞ்சம் தான் போகும் அதே மாதிரி சனி ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உறவு உறவு சார்ந்த விஷயங்கள் காதல் காதல் விஷயங்கள் அது மாதிரி சில விஷயத்துலலாம் கொஞ்சம் அதிருப்திகளும் சில வினக்கெடுதல்களும் தேவைப்படும் அவ்வளவு அனுகூலமான விஷயங்கள் உடனே முயற்சி எடுத்து தான் ஒரு நல்ல ஒரு செய்திகளும் பெற முடியும் நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது குரு பார்வை பெறுவது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து சில அக்கறை வினக்கெடுதல் தேவைப்படுகிறது அதே சமயத்துல இந்த இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் தொழில் விஷயத்துல நிறைய மாற்றங்கள் நிறைய பிரச்சனைகள் நிறைய சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகு கேது நாடு இருப்பது இல்ல குரு பார்வை இருக்கிறதுனால சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் காட்டுது அதே சமயத்துல மாத கிரகம் ஆகிய ராசி அதிபதி செவ்வாயே வந்து சனியின் பார்வை பெறுகிறார் அதிகமா இருக்கும் கிளாரிட்டி மிஸ் ஆகும் டிசிப்ளின்டா இருக்க முடியாம சில பிரச்சனைகள் அலைச்சல்கள் மன அழுத்தங்கள் அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கொஞ்சம் தான் ஒரு ஒரு பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ணி வரக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது இது மாதிரி அமைப்பு வந்து விருச்சகராசிக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு தாக்கத்தை கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக வி விவேகமாக செயல்பட்டு தான் நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணுங்கிற மாதிரி விஷயங்கள் கொடுக்குது மாணவர்களாக இருந்தால் படிக்கிற விஷயம் என்ன படிக்க போகிறோம் அது மாதிரி விஷயத்தில் சிரத்தை ஒன்று தேவைப்படுகிறது இந்த மாதிரி இளம் வயதினர்கள் வந்து அவங்களோட வேலை விஷயத்தில் எப்படி செட்டிலாக போகிறோம் எது மாதிரி பண்ணுறது அதுலேயும் நிறையா தொய்வுகள் வருகிறது அடுத்து வரக்கூடிய நடுத்தர வயதினர் பார்த்திங்கன்னா இந்த தொழிலதிபிரா இருக்கிறாங்க வியாபாரியா இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமா நிறைய மாறுதல் அபிவிருத்திக்காக சில மெனக்கெடுதல் ஒன்று சரி பண்ணா ஒன்னொன்னு பிரச்சனை ஆகுறது ஒன்னொன்னு போய் சரி பண்ணா இன்னொன்று பிரச்சனை ஆகுதுங்கிற மாதிரி நிறைய சீர்திருத்தங்களும் நிறையா முயற்சிகளும் நிறைய எஃபோர்ட் போட வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்துல சுக்கரனே வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பங்குதாரர்கள் உங்கள் மனைவி அது மாதிரி விஷயங்கள்லாம் எட்டுல போகிறப்போ சில எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா நடக்கிறது நீங்க நினைச்ச மாதிரி உடனே வராமல் இருக்கிறது ஆனா வெளி ஊர் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு வந்து டிராவலிங் திடீர்னு வந்து கொஞ்சம் ம அலைச்சலை கொடுக்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய அமைப்புகள் சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் புதன் ஒன்பதாம் இருக்கிறார் மாதத்தின் ரெண்டாவது மூணாவது வாரம் அதாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா சூரியனே பத்தாம் இடத்துக்கு வருது தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் அதுதான் நல்லதுங்க ஆகஸ்ட்டு செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு கொடுக்குது ஒரு நல்லா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணது கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாலும் ஓரளவுக்கு அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டோம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மோஷன் அது மாதிரி சில விஷயங்கள் மாதத்தின் செகண்ட் ஆஃப் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுக்ரன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மூணாவது வாரம் ஒன்பதாம் விட்டுக்கே வரதுனால முதல் டூ வீக்ஸ் கொஞ்சம் ஒரு சுமாரான வாரமாகவும் அடுத்த வரக்கூடிய செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய சில நற்செய்திகள் நிறைந்ததான ஒரு அமைப்பாகவும் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெச்சிகர ராசிக்காரர்களுக்கு ஸோ அதனால் முதல் ரெண்டு வாரம் வந்து பொறுமையை காக்க வேண்டும் அதே சமயத்தில் மாணவர்களாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி இளம் வயதினராக இருந்தாலும் சரி கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் எல்லாமே வந்து அவங்கவுங்க ஏற்ற சில பிரச்சனைகள் சில மன சோர்வுகள் அலைச்சல்கள் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும் பொறுமையை காத்து தான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும் பொதுவாக வண்டி வாகனம் வீடு தொழில் வேலை அத்தாயார் அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க அதே மாதிரி அந்நிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டு அவங்க நினச்சது சில சாதிச்சுக்கலாம் விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தூரதேச பயணங்கள் பாசிட்டிவாக வர்றது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு பிரேக் த்ரூ அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பை கட்டாயம் விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த சுக்ரனும் குருவும் எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பாக அந்த மார விஷயங்கள் கொடுக்குறாங்க அது மாதத்தின் செகண்ட் ஆஃப் முதலே சொன்ன மாதிரி இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் வந்து நீங்கள் போகக்கூடிய அமைப்புக்கு ஆறு மாதமாக எட்டு மாதமாக ஒழித்ததுக்கு ஏதோ ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கிற மார அமைப்பு தொழிலதிபர் மற்றவங்களுக்குலாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு இது வந்து ஒரு பொதுவான பலனியை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி பிறந்திருக்கீங்க எது மாதிரி தசாபக்திகள் போய்கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு தசாபக்திகள் எத்தனை ஆதிபத்தியம் பிரிக்கிறதெல்லாம் நாம் ஓரளவுக்கு சேர்த்து பார்க்கும் பொழுது இப்போ வருங்காலம் எப்படி இருக்க போகுது ஷார்டம் எப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய டைம் எப்படி எது மாதிரி முடிவுகள் நீங்கள் எடுத்துக்கலாம் எது மாதிரி கருமா உங்கள் ஜாதகத்தில் காமிக்குது எதை நோக்கி உங்கள் வாழ்க்கை திசை மாறுகிறது எது மாதிரி முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும் எது மாதிரி முடிவுகளை தவிர்க்கலாம் என்பதை சயின்டிபிக் வேதி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து நாம அது மூலமா நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுப்பேமே ஆனால் இந்த வரக்கூடிய இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒன்றுமே துல்லியமான ஒரு பலாபலங்கள் எடுத்து அதுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை முடிவுகள் எடுக்குமே ஆனால் எளிதாக வெற்றி அடையலாம் தேவையில்லாத சமய விரயங்கள் பண விரயங்கள்லாம் தவிர்த்து ஓரளவுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டியோட நமக்கு என்ன பொட்டென்ஷியல் இருக்கோ அதை நம்ம அச்சீவ் பண்ணி அதில் வந்து தேவையற்ற விஷயங்களில் போய் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாமளே வந்து கெடுத்துக்காமல் ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியோட வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அதுக்கு வந்து சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறை பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கை அது மாதிரி விஷயங்கள் பரிகாரங்கள் அதில் விளம்போடாமல் எது மாதிரி விஷயங்கள் நமக்கு காமிக்குது இப்போ எப்படி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறப்போ கூகுள் மேப் எப்படி வேலை செய்கிறதோ அது மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னை கொடுத்து ஒரு ரூட்டை கொடுத்து அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டத்தை நீங்கள் தீட்டி வேணால் அந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கனால் ஓரளவுக்கு நம்ம உடைய பிராப்தம் என்னவோ அதை நம்ம எளி எளிதில் அடையந்து அது மூலமாக வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு பொதுவான பலன்கள் நிறைந்த வீடியோங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயத்துல ஒரு நல்ல நல்ல ஒரு தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் யாரையாவது ஒரு கனெக்ட் பண்ணி அவங்க மூலமாக ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்ல அவங்க மூலமாக ஒரு வேலை வாய்ப்புகளோ இல்ல அவங்க மூலமாக ஒரு சொத்துக்கள் வாங்குறதோ இந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்றது இந்த காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல நடக்கும் நீங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான ஒரு நபர்களாக தான் இருக்க போறாங்க அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பேசுங்க பேசும்போது உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும் ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுல ஆயிரம் தொலைநோக்கோடு தான் அவங்க அந்த விஷயத்தையே செய்வாங்க அப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய நீங்களே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னும் ஒரு போக்கஸ்டா எல்லார்கிட்டையும் செயல்பட்டீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்று வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய கடனுடைய அளவு மிக பெரிய அளவுல அப்படியே கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம் இந்த கடனை இப்படி போட்டு மாத்தி புரட்டி போட்டு இந்த கடனை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான அந்த கடனுடைய அளவை குறைப்பதற்கு ஒரு நேரம் ஏன்னா